வள்ளலார் மூலிகை தோட்டத்திலிருந்து உதயகுமார் பேசுகிறேங்க ஐயா. வள்ளலார் மூலிகை தோட்டம் ஆரணி. நம்ம மூலிகை தோட்டத்தில் இன்றைக்கி மண்குளியல் போட்டிருக்கோம். பிரதோஷ மண்குளியல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி ஐயா வந்திருக்காரு. ஐயாவோட அனுபவத்தை கேளுங்க. ஐயா எங்கேருந்து வராருன்னு கேளுங்க. ஐயா சொல்லுங்க ஐயா.
சார் வணக்கம். நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ஆதனூர் கிராமத்துலேருந்து வரேன். இந்த மண் குளியலை பற்றி நான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். பார்த்துட்டு ஐயா வீடியோ அமைச்சிருந்தார், பார்த்தேன். பார்த்துட்டு இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அது என்னதான் வந்து பார்க்க வந்தேன். ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. மறுபடியும் மறுபடியும் வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. மறுபடியும் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்குறேன் ஐயா. இன்னும் என்னால் முடிஞ்சது நிறைய பேரை கூப்பிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
சரிங்க
அவங்களும் பயனடையட்டும். நம்மளுக்கு தெரிஞ்சு 4 பேர் பயனடையட்டும்.
சரிங்க ஐயா. ஐயா மண்குளியல் போட்டிருக்கோம். இந்த மண்குளியல் ஏன் ஐயா இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோன்னா, உடலில் உள்ள உஷ்ணம் எல்லாம் குறையும். இந்த மண்குளியல் போடுறதுனால நம்ம உடல்நிலை வந்து சமநிலை பெறும். நம்ம உடலில் சரும நோய் எதுவுமே வராது. நம்ம வேர்வை சுரப்பி பார்த்தீங்கன்னா இந்த காற்று மாசுபாட்டினால நம்முடைய வேர்வை சுரப்பி வந்து அடைபட்டிருக்கு. அந்த அடைபட்ட வேர்வை சுரப்பியை நம்ம வெளியே கொண்டு வரதுக்காக நம்ம என்ன சார்னா மண்குளியல் போடுறோம். இந்த மண்குளியல் போடும்போது வேர்வை சுரப்பி எல்லாமே சரியாயிடும். ஐயாவுக்கு அருமையாக குளிச்சிருக்காரு பாருங்க, மண்குளியல் போட்டிருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மண்குளியல் போட்டு பயன்பெறுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.